என்னடா கண்டுக்க மாட்டுற? ஒரு ஃபோன் பண்ண மாட்டுற? கல்யாணம் ஆனது போதும் மறந்துட்டியாடா? என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்க?
நானும் சந்தோஷமா தான் இருந்தேன். அந்த கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டு பெரிய கொடுமைப்படுத்துறாடா என்னைய. நான் பாடா படுறேன்டா. உனக்கு என் கஷ்டம் உனக்கு தெரியுமா? உனக்கு
என்னடா பெருசா கஷ்டப்படுற? ரொம்ப சீன் போடுற. ஆ?
ஏ சீன் போடுறேண்ணா. டேய் நான் எங்கடா சீன் போடுறேன்? டேய் எல்லா வேலையும் நான் தான்டா செய்யறேன். அவ ஒரு வேலை செய்ய மாட்டாடா. எல்லாத்துக்கும் நான் செய்ய வேண்டியது இருக்குடா. காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு அவளுக்கு டீ வரைக்கும் நான் போட்டு கொடுக்குறேன்டா. என் கஷ்டம் உனக்கு தெரியுமாடா?
என்னது எல்லா வேலையும் நீ செய்றியா? ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க? என் வீட்டுல எப்படி தெரியுமா, நில்லுன்னு சொன்னா நிப்பா, ஓடுன்னு சொன்னா ஓடுவா, எல்லா வேலையும் அவதான் பாப்பா, எல்லாம் என் கைக்குள்ள இருக்கும் தெரியுமா?
என்னடா மாப்பிள்ள சொல்ற?
அது வந்து மாப்பிள்ள என்னது கத்துக்கடா, ஏன்டா கத்துக்க மாட்ற? நான் சொல்லி தரேன், கவலைப்படாத. எப்படி எப்படி கைக்குள்ள பொண்டாட்டிய கைக்குள்ள வச்சு நான் சொல்லி தரேன். எப்படி எப்படி போகணும், எப்படி எப்படி வரணும் அப்படிலாம் நான் சொல்லி தரேன் உனக்கு. ஏன் கவலைப்படுற? நான் இருக்கேன்ல. ஏய் என்னடா போடா, நீ ஏன்டா இப்படி இருக்க? இதெல்லாம் முன்னாடியே என்கிட்ட சொல்ல வேணாமா? வீரம் வேணும்டா. என்னெல்லாம் பார்த்தா அப்படியே அலறுவா தெரியுமா? நான் நின்னா கிருன்னு இருப்பா, நான் போனாதான் உட்காருவா தெரியுமா?
உனக்கு தைரியம் இருக்கு, எனக்கு இல்லடா. நான் என்னடா செய்யறது?
என்னடா போடா, இது ஒரு போன் வேற. சொல்லுங்க சொல்லுங்க பொண்டாட்டி. ஏமா மாப்பு போடணுமா? நீ நேத்து தானே போட்ட? சரிம்மா சரிம்மா, எதுவும் பேசுற மாட்டோம், வரமா. வேற ஏதாவது வேணுமாம்மா? சும்மாமா எங்கேயும் இல்லம்மா, சும்மா ஒரு வெட்டி போயிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சரிம்மா சரிம்மா, வரேம்மா. மாப்பிள்ள வரேன்டா, அப்புறம் பார்த்துப்போம். வெட்டியா இருக்காம வீட்டுக்கு போடா, உன் பொண்டாட்டிய பாத்துக்கோ.
செத்த நேரத்துல உன்னை வீரன் நம்பிட்டேனடா. உன்னை பார்க்காம தூங்காம உன்னை ஏன் நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். என்ன பண்றது? உன் வீட்டு பக்கம் வந்தாலே ஒப்பா என்னை அடிக்கிறானே. அப்புறம் ஏ ஒரு நிமிஷம் கட் பண்ணு, கட் பண்ணு. என் ஃப்ரெண்டு வந்திருக்கான், என்னன்னு தெரில. அதை உனக்கு அப்புறமேல கூப்பிட்றேன். வை வை, ஒரு நிமிஷம் வை. என்ன பிரச்சனை உனக்கு? ஏன் ஒரு மாதிரி வண்டியை தள்ளிட்டு வந்து நிற்கிறேன் இங்கே? என்னடா?
10 ரூபா காசு தர மாட்டாங்கடா இந்த பெட்ரோல் போடுறதுக்கு, செலவுக்கு தர மாட்டாங்க. இந்த நாய்க்கு எனக்கு டிஃப்ரெண்ட் கிடையாதுங்கிறாங்க. உன் ஃப்ரெண்டு தானே இருப்பான், உன் ஃப்ரெண்டே போய் வாங்கிக்கோ, உன் ஃப்ரெண்டு நீங்கள் தானே சுற்றுறீங்க, அவன்கிட்டே போய் வாங்கிக்கோங்கிறாங்க. நானும் கோச்சிக்கிட்டு வந்துட்டேன். மச்சான் ஒரு 100 ரூபா தாயே மச்சான்.
ஏண்டா நம்மளே ஊர் பொறுக்கிக்கிட்டு இருக்கோம், நமக்கு எப்பட்றா 10 ரூபா காசு கொடுப்பாங்க? நம்மக்கிட்ட ஏதுடா காசு? நீ என்ன சூழ்நிலைமையில இருக்கியோ அதே சூழ்நிலைமையில தான்டா நானும் இருக்கேன். அட ஏன்டா போடா நீ வேற.
அப்போ ஒன்றையும் காசு இல்லையா? இப்போ இந்த வண்டிக்கு எப்படி தான் பெட்ரோல் போடுறது? ஆனால் போடா கடுப்பாகுது. சரி ஐயோ, வீட்டில் வேற வீரவசனம் மீது நண்பன் இருக்கான்னு வந்துட்டேனே. உன்னை நம்புனது தப்பா போயிட்டடா.
ஐயையோ, என் செல்லம் மறுபடி ஃபோன் அடிக்குதே. ஹலோ, சொல்லு செல்லம். ஆ ஆமாம், ஆ இருக்கணே. வீட்டில் யாரும் இல்லை, படத்துக்கு போகணுமா? இந்தா வந்துடுறேன், இந்தா வந்துடுறேன். அப்புறம் அப்படியே பக்கத்தில் கேஎஃப்சி இருக்குது, அப்படியே அதில் சாப்பிட்டுட்டு அப்படியே சுற்றிட்டு அப்படியே உனக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன், அதையும் அப்படியே வாங்கி கொடுத்துட்றேன். என்ன சொல்கிற? காசா? காசெல்லாம் என்கிட்ட நிறையா இருக்குது, என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க நீனு? இதோ உடனே இதோ கிளம்பி வந்துடுறேன். இதோ சரி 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 சரி, இதோ வந்துடுறேன் சொல்லலாம். இதோ இப்போ உங்கள் ஏரியா முனையில் இதோ உடனே வந்து நிற்கிறேன். ஓகே ஓகே ஓகே, வச்சிருக்கேன், இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன். ஆ சரி மாப்பிள்ள, ஒரு முக்கியமான வேலை இருக்குது, உன்னை விட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. சரி வரட்டா, கொஞ்சம் பார்த்துக்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு அப்படியே வண்டியை தள்ளிட்டு போ, வீட்டுக்கு போ. அதெல்லாம் ஒன்றும் வீட்டிலலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏய், அம்மா அப்பா கிட்டே எப்போவுமே இதாக இருக்கணும்டா. அதனால் வரேன், போயிட்டு வரேன், பார்த்து பத்திரமா போ, ஓகேவா?
என்னை சுத்தி இருக்க எல்லாமே போடு தகிட தகிட.